தியத்தீரா நகரின் மையத்தில் பிரகாசமான வண்ண விளக்குகளால் ஜொலித்த தேவாலயத்திற்கு அருகில் சாத்தான் என்ற பெயரில் ஒரு பழைய துருப்பிடித்த பட்டை தொங்கிக் கொண்டிருந்தது. அதன் அருகே ஒரு மேசை போடப்பட்டு அதில் பிசாசுகளின் உருவங்கள், மந்திரக் கற்கள், விசித்திரமான மூலிகைகள் என பல பொருட்கள் விற்கப்பட்டன. இவற்றின் பின்னணியில் அந்த மேசையின் நடுவில் அழகும் மர்மமும் நிறைந்த ஒரு பெண் அமர்ந்திருந்தாள். அவளின் பெயர் இசபேல். பளபளக்கும் கருப்பு ஆடையில், கண்களில் வஞ்சகம் நிறைந்த புன்னகையுடன் தன்னை ஒரு இறைவாக்கினர் என்று கூறிக்கொண்டாள். தேவாலயத்தின் தலைமை குருவான மாத்யூ இசபேலின் நடவடிக்கைகளைக் கண்டு உள்ளுக்குள் கொதித்துக் கொண்டிருந்தார். மாத்யூ ஒரு நேர்மையான, கடவுள் பக்தியுள்ள மனிதர். ஆனால் அவர் இசபேலை கண்டிக்காமல் விட்டு வைத்திருந்தார். இதுவே தேவாலயத்தின் மிகப்பெரிய பலவீனமாக இருந்தது. ஒரு நாள் இரவு நேரம். தேவாலயத்தின் மணி ஒலி அடங்கியிருந்தது. மாத்யூ தனது அறையில் ஜெபித்துக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு விசித்திரமான சத்தம் கேட்டது. கதவு லேசாக திறக்கப்பட்டு ஒரு நிழல் உள்ளே நுழைந்தது. அது இசபேல். அவளின் கண்களில் தீப்பிழம்பு தெரிந்தது. மாத்யூ அதிர்ந்து போனார். நான் உன்னிடம் ஒரு முக்கிய விஷயத்தைப் பற்றி பேச வந்திருக்கிறேன், பாஸ்டர். இசபேல் கண்கள் மின்ன, குரலில் நஞ்சு கலந்தாற் போல பேசினாள். உன் விசுவாசிகள் என் போதனையை ஏற்க மறுக்கிறார்கள். என் வழியே சத்தியம். மாத்யூ அவளின் ஆணவமான வார்த்தைகளைக் கேட்டு ஆத்திரமடைந்தார். இசபேல், நீ என் விசுவாசிகளை தவறான பாதைக்கு இட்டுச் செல்கிறாய். பரத்தமே, சிலைகளுக்கு படைக்கப்பட்டதை உண்ணுதல். இது ஆண்டவருக்கு பிடிக்காதது. இசபேல் நக்கலாகச் சிரித்தாள். நான் ஆண்டவரின் தூதர். என் வழிதான் சத்தியம். நீ என் வழியை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உனக்கு அழிவுதான். திடீரென அறையில் ஒரு விசித்திரமான குளிர் பரவியது. ஜன்னலுக்கு வெளியே ஒரு பெரிய கருப்பு கழுகு பறந்தது. அதன் கண்கள் சிவப்பாக மின்னின. மாத்யூ அந்த கழுகைக் கண்டதும் அவருக்குள் ஒருவித அச்சம் எழுந்தது. இசபேல் தனது கண்களால் அந்த கழுகுக்கு ஏதோ ஒரு சைகை செய்தாள். கழுகு வேகமாக மாத்யூவின் அறைக்குள் பாய்ந்தது. மாத்யூவின் இதயத் துடிப்பு அதிகரித்தது. அவர் கண்களை மூடினார். கழுகு மாத்யூவை தாக்கவில்லை. மாறாக அது அவரின் தோளில் அமர்ந்தது. இசபேல் மாத்யூவின் அருகில் வந்து, உன் மீது ஒரு சாபம் விழும். ஆண்டவர் உன்னை கைவிடுவார் என்று குரூரமாகச் சொன்னாள். மறுநாள் காலை தேவாலயத்தில் ஒரு விசித்திரமான சம்பவம் நடந்தது.
பல விசுவாசிகள் திடீரென உடல்நலம் குன்றி படுக்கையில் விழுந்தனர். அவர்களில் பலர் இசபேலின் போதனையால் ஈர்க்கப்பட்டு அவளுடன் இணைந்து விபசாரத்தில் ஈடுபட்டிருந்தனர். இது இசபேலின் சாபத்தின் விளைவா அல்லது ஆண்டவரின் கோபமா என்று தெரியாமல் மக்கள் பயத்தில் ஆழ்ந்தனர். பாஸ்டர் மாத்யூ தனது விசுவாசிகளின் நிலையைக் கண்டு மனமுடைந்தார். அவருக்குள் ஒரு குற்ற உணர்வு. இசபேலை ஆரம்பத்திலேயே கண்டிக்காமல் விட்டதுதான் காரணம் என்று உணர்ந்தார். அவர் ஆண்டவரிடம் கண்ணீர் மல்க ஜெபித்தார். ஆண்டவரே, என் பலவீனத்தை மன்னித்தருளும், என் விசுவாசிகளை காத்துக் கொள்ளும் என்று மன்றாடினார். அந்த நேரத்தில் தேவாலயத்தின் மணியிலிருந்து ஒரு விசித்திரமான ஒளி கிளம்பியது. அந்த ஒளி மாத்யூவின் கண்களுக்குள்ளும் இதயத்துக்குள்ளும் ஊடுருவியது. அவர் ஒரு தரிசனத்தைக் கண்டார். தீப்பிழம்பு போன்ற கண்களும் வெண்கலம் போன்ற காலடிகளும் கொண்ட ஒரு உருவம் அவருக்கு முன் தோன்றியது. அது இறைமகன். மாத்யூ, உன் அன்பு, நம்பிக்கை, திருத்தொண்டு, மனவுறுதி ஆகியவை எனக்குத் தெரியும். ஆனால் இசபேலை நீ கண்டிக்காமல் விட்டாய். அவளின் தீச்செயல்களால் என் பணியாளர்கள் நெறி பிறழ்கிறார்கள். அவளுக்கும் அவளுடன் விபசாரம் செய்வோருக்கும் கொடிய வேதனை அளிப்பேன். அவளின் பிள்ளைகளைக் கொன்றொழிப்பேன். அப்பொழுது உள்ளங்களையும் இதயங்களையும் துருவி ஆய்கிறவர் நானே என்பதை எல்லா திருச்சபைகளும் அறிந்து கொள்ளும் என்று அந்த உருவம் ஒரு இடி முழக்கம் போல பேசியது. மாத்யூ நடுங்கிப் போனார். இந்த தரிசனம் அவருக்கு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்தது. அவர் உடனே இசபேலை எதிர்கொள்ள முடிவு செய்தார். மாத்யூ தைரியமாக இசபேலின் வீட்டிற்குச் சென்றார். அங்கே இசபேல் தனது சில சீடர்களுடன் விசித்திரமான சடங்குகளைச் செய்து கொண்டிருந்தாள். அவளின் வீடே ஒரு மந்திரக் குகை போல இருந்தது. அங்கே ஒரு பெரிய கருப்பு பூனை சாத்தானின் பிரதிநிதியாக அங்கும் இங்கும் உலவிக் கொண்டிருந்தது. மாத்யூ இசபேலைக் கண்டதும், இசபேல், ஆண்டவரின் பெயரால் உன்னை எதிர்க்கிறேன். உன் தீச்செயல்களை விட்டு மனம் திரும்பு என்று உரத்த குரலில் கூறினார். இசபேல் மாத்யூவை பார்த்து வெறித்தனமாகச் சிரித்தாள். நீ என் சாபத்திலிருந்து தப்பிக்க முடியாது, மாத்யூ. என் கழுகு உன்னை வேட்டையாடும். அப்போது அந்த கருப்பு கழுகு இசபேலின் தலைக்கு மேல் வட்டமிட்டது. இசபேல் கழுகுக்கு ஒரு சைகை செய்தாள். கழுகு மாத்யூவின் மீது பாய்ந்தது. ஆனால் இந்த முறை மாத்யூ பயப்படவில்லை. அவர் தனது கையில் இருந்த சிலுவையை உயர்த்தி பிடித்தார். சிலுவையின் ஒளியானது கழுகின் கண்களை கூசச் செய்தது.
கழுகு திரும்பி பறந்து இசபேலின் அருகில் வந்து அமர்ந்தது. தியத்தீராவில் இருக்கும் ஏனையோரே, நீங்கள் இந்த போதனையை ஏற்கவில்லை. சாத்தானின் ஆழ்ந்த ஞானம் எனச் சொல்லப்படுவதை நீங்கள் அறிய விரும்பவில்லை. மாத்தியூ உரத்த குரலில் பேசத் தொடங்கினார். எனவே நான் உங்களுக்குச் சொல்வது, உங்கள் மீது வேறு எச்சுமையையும் நான் சுமத்த மாட்டேன். நீங்கள் பெற்றுக்கொண்ட போதனையில் நான் வரும் வரை பிடிப்புள்ளவர்களாயிருங்கள். மாத்தியூவின் வார்த்தைகள் இசபேலையும் அவளின் சீடர்களையும் உலுக்கியது. இசபேல் தனது சீடர்கள் அவளை விட்டு விலகுவதைக் கண்டாள். அவளின் முகம் பயத்தில் வெளிறியது. என் தந்தையிடமிருந்து நான் அதிகாரம் பெற்றிருப்பது போல வெற்றி பெறுவோருக்கும் என் செயல்களை இறுதிவரை செய்வோருக்கும் வேற்றினத்தார் மீது அதிகாரம் அளிப்பேன். அவர்கள் வேற்றினத்தாரை இருப்புக்கோலால் நடத்துவார்கள், குயவர்கலத்தைப் போல நொறுக்குவார்கள். ஷூட் விடிவெள்ளியையும் அவர்களுக்கு கொடுப்பேன். கேட்கச் செவி உடையோர் திருச்சபைகளுக்கு தூய ஆவியார் கூறுவதைக் கேட்கட்டும். மாத்யூ தீர்க்கதரிசனமாக பேசினார். இசபேல் தனது கண்களை மூடினாள். அவளின் முகத்தில் ஒருவிதமான வலி தோன்றியது. திடீரென அவளின் கண்களிலிருந்து கருப்பு திரவம் வடியத் தொடங்கியது. அவள் உடல் நடுங்கத் தொடங்கியது. அந்த கருப்பு பூனை பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தது. இசபேலின் மந்திர சக்தி அவளை விட்டு விலகிச் செல்வதைப் போல இருந்தது. மாத்யூ இசபேலை நோக்கி ஒரு அன்பு நிறைந்த பார்வையைச் செலுத்தினார். ஆண்டவரின் அன்பு உன்னை மன்னிக்கும் இசபேல். மனந்திரும்பு யூட். இசபேல் தன் தலையை தூக்கி மாத்யூவை பார்த்தாள். அவளின் கண்களில் முதல் முறையாக ஒரு குற்ற உணர்வு தோன்றியது. இருளின் பிடியில் இருந்து விடுபட்டவள் போல அவள் மெதுவாகச் சரிந்தாள். அவளின் கழுகும் கருப்பு பூனையும் அவளை விட்டு விலகி இருளில் மறைந்தன. தியத்தீரா திருச்சபை ஆண்டவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இருளின் பிடியிலிருந்து மீண்டது. பாஸ்டர் மாத்யூ தனது விசுவாசிகளை மீட்டெடுத்தார். இனி அவர்கள் அனைவரும் விடிவெள்ளியின் வாக்குறுதியுடன் ஆண்டவரின் வருகைக்காக காத்திருப்பார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தது என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.